Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. அம்மா,
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
நான் தவறு செய்யவில்லை. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. தாய் வழி நான் நடக்க, தந்தை வழி பேரெடுக்க, நீ அதை பார்த்திருக்க நேரமில்லை அம்மா, நீ அதை பார்த்திருக்க நேரமில்லை அம்மா, நேரமில்லை அம்மா. கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
கைவில கையேற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக,
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்று வளர்வதற்காக.
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக. ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக, ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
சரி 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 பாய் முண்டை தாலி அந்த பாய்
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் தலைமகள் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
சரி போடு.
தாய் குலத்தில் மேன்மை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். தலைமகள் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் தலைமகள் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும்.
நல்லவர்கள் துறையும் நாள் வர வேண்டும்.
அதை கண் குளிர காண்பதற்கு தாய் வர வேண்டும். அதை கண் குளிர காண்பதற்கு இந்த தாய் வரவே.
தாய் வருவா? எங்க வருவா? ஏடி செத்து போன தாய் எப்படி வருவா? உன்னை வளர்த்த தாய் நான் உயிரோடு இருக்கேன், உயிரோடு இருக்க வேண்டிய அம்மாவை தாயின்னு சொல்லாம எங்கிட்டு வருவா? வாத்தா உங்க ஆத்தா எங்கிட்டு வருவா? வருவாளா? ஏய், சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்க வேண்டிய உன்னை எப்படி நான் வளர்த்துட்டு நான் மார்பீது தோல் மீது தூக்கி வளர்த்தி தாய் இல்லாத குறைய போக்குறவள் ஆளு இரண்டாம் தரமா கொண்டு வந்தாடி உன் தந்தை. இதனால் வரை நான் மாற்றான நடந்திருப்பனா? ஏண்டி எதுக்காக என் தாலி அர்த்தம் கேட்டா இப்படி ஊரை ஒன்னா கூட்டுறிய, பாக்குறவன் என்ன நினைப்பாங்க? நீ சரியா இருந்தா காவல்கார பையன் கேட்கிறான் என்னன்னு, அறுபது வயதுல மனமுடித்து உன் தந்தை இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தாரு, எனக்கு ஒரு நாற்பது வயதுன்னு சொல்றேன், நாற்பது வயசு வரைக்கும் நான் கரும்பு ஏறிங்கன்னு கேட்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. எங்க இருக்கான்? டேய் வாயங்க வாயேன், விருந்து வைக்கிறேன் உனக்கு, சாப்பிட்டு போடா, சாப்பாடு வா.
என்ன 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 கூப்பிட்டியா? ஆமா,
நான் கூப்பிட்டா நானா? ஆமா. என்ன சொன்ன?
நானா சொன்னா
என் நாட்டு வந்த என்னை தொட்டு தாலி கட்டவரை தொட்டு தாலி கட்டி இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போதெல்லாம் அவருக்கு அறுபது வயது, எனக்கு நாற்பது வயசு அப்படின்னு சொல்லும் போது என்ன சொன்ன?
நானா சொன்னா?
நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பு ஏறினேன்.
யா யார் சொல்றது அது மாதிரியா?
இந்த ஊரை எந்த மாப்பிள்ளை என்ன ஓட்டு போல என்ன ஓட்டு போய் என்னடா பண்ணுவாங்க?
நான் ஏன் சொன்ன அது மாதிரியா? ஐயோ நான் ஏன், ஐயோ நான், ஐயோ
சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
அப்பா ஐயா நான் அப்படியா சொன்னேன்?
ஆ
நாற்பது ஏக்கரா கரம்பா கிடக்குது, அதை ஓட்டி மல்லா கொட்டை போடலன்னு நானும் மதன்குமார் பேசிக்கிறோம்.
ஆ ஆ மத கூட்டு கூட்டு சேர்த்துக்கிட்டு பேசுறீங்களா? ஏய் ஏண்டா மல்லாட்டை எப்ப போடுவாங்க? மல்லா போட்டா ஆளை போட்டா. ஏய் சொல்லுறியா? அவ்வளோ இலக்காரமா போச்சுன்னு பார்த்தா.